சந்திராயான் மைனஸ் மூன்று இந்தியா தனது விண்வெளி ஆராய்ச்சியில் சாதித்த மிகச் சுவாரஸ்யமான சாதனையாகக் கருதப்படுகிறது. இதன் மூலம் சந்திரனின் கருப்புப் பகுதியை வெற்றிகரமாக அடைந்து உலகம் முழுவதும் ஆச்சரியத்தை பரவிவிட்டது. மேலும் தெஜாஸ் போர் விமானம் உலகளாவிய பாதுகாப்பு சந்தையில் இந்தியாவின் மிக முக்கியமான பங்கு என பரவலாகக் கருதப்படுகிறது. அமெரிக்கா போன்ற முன்னணி நாடுகள் இந்த போர் விமானத்தை இந்தியாவிலிருந்து வாங்க வேண்டுகோள் விடுத்துள்ளன. இந்தியாவின் ரகசிய ஆயுத திட்டங்கள் உலகின் பல நாடுகளால் கவனிக்கப்பட்டு வருகின்றன. இதற்கான முதன்மை காரணமாக சீனா இவற்றைப் பற்றி ஆராய்ந்து வருவதாகக் கூறப்படுகிறது. எனினும் சீனாவின் குற்றச்சாட்டுகளில் சில உண்மைதான் உள்ளதாகக் கருதப்படுகிறது. அமெரிக்கா இந்தியாவை களமிறக்குகிறதென்று கூறப்பட்டது. இது இந்தியாவின் பாதுகாப்பு தேவைகளை மேலும் விளக்குகிறது. இந்தியாவின் ரகசிய ஆயுதங்களை உருவாக்குவது குறித்து சீனா சந்தேகம் எழுப்பியுள்ளது. இருப்பினும் இந்தியா யாரிடமும் மர்மமில்லை என்பதை விளக்குகிறது. டிஆர்டிஓ உருவாக்கும் ரகசிய ஆயுதங்கள் ஆசியா, ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவை உள்ளடக்கிய தொகுப்பாகக் கருதப்படுகின்றன. இது தற்போது இறுதிக் கட்டத்தைச் சென்றடையவிருக்கிறது. சூரிய மிசைலின் திறன் மற்றும் அதற்கான சக்தி உலகின் மிகச் செழுமையான ரேடார் அமைப்புகளால் எடுத்துக்கொள்ள முடியாததாகக் கருதப்படுகிறது. இந்தியாவின் பாதுகாப்பு நெறிமுறையை மாற்றுவதன் மூலம் சூரிய மிசைல் உலகளாவிய சக்திகளை எதிர்கொள்ளும் வழியில் மேலும் உறுதியளிக்கிறது. சூரிய மிசைலின் பயன் இந்தியாவின் அமைதியை சவால் செய்யும் சக்திகளுக்கு ஒரு முக்கிய எச்சரிக்கையாகும்.